அனைவருக்கும் இனிய வணக்கம். Welcome to எனது கவிதை சேனல். வாழ்க்கை எனும் விடுகதை. தன்னைத்தான் இழந்து தன்னையும் மறந்து தன்னைத்தானே அழிக்கும் மனித இனமே, ஏன் இந்த விபரீத விளையாட்டு? தன்னைத்தான் மறக்க, மகிழ, இழக்க எத்தனை தேடல்கள்! மதுவில் சில கூட்டம், மாதில் பல கூட்டம், மண்ணிற்கு சில கூட்டம், மக்கள் படத்திற்காக பல கூட்டம், மாய சினிமாவில் சில கூட்டம், மயக்கத்தில் பல கூட்டம், மடத்தனத்தில் சில கூட்டம், பணத்திற்காக பல கூட்டம், பயத்தில் சில கூட்டம், ஏமாற பல கூட்டம், ஏமாற்ற சில கூட்டம், ஏக்கத்தில் பல கூட்டம், தூக்கத்தில் சில கூட்டம், துக்கத்தில் பல கூட்டம். கூப்பாடுகள் குறைந்தாலும் கூட்டங்கள் குறைவதில்லை. ஓய்வுகள் குறைந்தாலும் ஓட்டங்கள் குறைவதில்லை. அந்தோ பரிதாபம்! உன்னுள் இருக்கும் சொர்க்கத்தை விட்டு வெளியில் தேடும் மானிடா என்று புரியும் வாழ்க்கை எனும் விடுகதைக்கு விடை. நன்றி.